Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 34:4. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கர்த்தரை தேடுகின்ற பொழுது அவர் நமக்கு செவி கொடுத்து நம்முடைய எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்கி நம்மை ரட்சிப்பார். இந்த ஒரு உன்னதமான அனுபவத்திற்குள்ளாக வர நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகின்றோம். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை தேடுகின்ற பொழுது அவர் நமக்கு தென்படுகின்றார். ஒவ்வொரு முறையும் நாம் அவரை நோக்கி கூப்பிட்டு விண்ணப்பிக்கின்ற பொழுதும் ஜெபிக்கின்ற பொழுதும் அவர் நமது வார்த்தைகளை உற்று கவனித்து கேட்கின்றார். அது மட்டுமல்ல, நம் விண்ணப்பங்களை கேட்டு நம் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு செவிமடுத்து அவருடைய தயவுள்ள சித்தத்தை நம் வாழ்க்கையிலே நடத்துகின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் இந்த நாளிலே தொழுது கொள்ள அழைக்கப்படுகின்றோம். நம் வாழ்க்கையிலே கர்த்தரை சார்ந்து வாழும் பொழுது எல்லா காரியங்களிலும் நிச்சயமாகவே நமக்கு வெற்றி தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் கையிட்டு செய்த எல்லா வேலைகளிலும் நீர் கூட இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். அது மட்டுமல்ல, என்னுடைய எல்லா பயத்தினின்றும் என்னை விடுவித்து நீங்களாக்கி ரட்சித்தார் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். அப்படியாக நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் நீர் எங்களுக்கு செவிமடுத்து ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள்ளாக அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.